ஐப்பசி பூரம் பகுதி ஐந்து பங்காரு காமாட்சி அவதாரம். பூர்வீகத்தில் பரமேஸ்வரருடைய நெற்றிக்கண்ணிலிருந்து வெளிப்பட்ட அக்னியில் மன்மதன் எரிந்து சாம்பலாகி போனான் அல்லவா? அவன் தன்னுடைய சுய உருவத்தை முன்போலவே அடைய விரும்பி காமகோட்டத்தை அடைந்து திரிபுர சுந்தரியாகிய காமாட்சியை நோக்கி கடும் தவத்தில் ஆழ்ந்தான். அவனுடைய தவத்தை மெச்சிய பராசக்தி பிரத்யக்ஷமானால் அவள் பிரத்யக்ஷமாகிய அந்த க்ஷணத்திலேயே மன்மதன் அதி உன்னதமான திவ்ய சரீரத்தை அடைந்து விட்டான். மைந்தா, என்ன வரம் வேண்டும் கேள் என்று பராசக்தி கேட்க, தாயே, இனி என்னுடைய இந்த உருவத்துக்கு தகுந்த பயனை அடையும்படியாக தாங்கள் எனக்கு அருள் புரிய வேண்டும். முன்பொரு சமயம் பார்வதி தேவியின் திருமணத்தை உத்தேசித்து பரமசிவனாரின் மேல் நான் விட்ட மன்மத பானங்கள் பிரயோஜனமில்லாமல் போனபடியால் இப்போது அதே பானங்களை அவர் மீது நான் பிரயோகம் செய்ய வேண்டும். அப்படி செய்யும் போது அவருடைய கோபத்துக்கு ஆளாகி நான் எரிந்து போக நேர்ந்தால் இப்போது கொடுத்து அருளியது போல எனக்கு தேகத்தை மீண்டும் தாங்கள்தான் தந்தருள வேண்டும். தங்களால் அப்படி அளிக்கப்படும் சரீரம் நரை திரை மூப்பின்றி அழிவில்லாமல் வாழ்ந்து வரவும் நான் விடப்போகும் காமபானங்களின் பயனால் அவர் தேவியை தேடி செல்ல வேண்டும் என்று கேட்கிறான். இது நடைபெற்றது அனைவருக்கும் தெரிய வர வேண்டும் என்றும் கேட்கிறான் மன்மதன். அம்பாளும் அவ்வரத்தை அவனுக்கு கொடுக்கிறாள். மன்மதன் கைலாயம் செல்லுகிறான். பானங்களை சிவபெருமான் மீது விடுகிறான். ஈசன் நெற்றிக்கண்களால் எரிக்கிறார். மன்மதனை தேவி தன் கண்களில் வைத்து காப்பாற்றியதனால் அவனுக்கு எதுவும் ஆகவில்லை. லலிதா சகஸ்ரநாமம் இதையே ஹரநேத்ராக்னி சந்தக்த காமசஞ்சீவ நௌஷதிகி என்று போற்றுகிறது. இதன் காரணம் அவன் தேவியிடம் பெற்ற வரம் என்பதை உணர்ந்தார் சிவன். வரத்திற்கு கட்டுப்பட்டு பானங்களுக்கு கட்டுப்பட்டவராக பார்வதியை தேட திருக்கைலாயம் உட்பட அனைத்து திருக்கோயில்களில் உள்ள தேவி கலைகளும் காஞ்சிபுரத்திலே பிலாகாசத்தில் ஒடுங்கின. தேவியை எங்கு தேடியும் காணாமல் போக காஞ்சிபுரம் வருகிறார் சுவாமி. கௌரியை மீண்டும் தனக்கு தர வேண்டும் என்று பராசக்தியிடம் கேட்க, மன்மதன் சரி என்றால் நான் அனுப்பி வைக்கிறேன் என்று அம்பிகை கூறினாள். சிவபெருமானும் மன்மதனிடம் கேட்க அவனும் மகிழ்ந்து, தாயே, மீண்டும் சுவாமிக்கு தேவியை தாங்கள் தர வேண்டும் என்று சொல்ல, உரிய காலத்தில் நிச்சயம் தேவியை தங்களுக்கு தருகிறேன் என்று அம்பிகை கூற இருவரின் திருவிளையாடல்களும் நிறைவு பெறுகிறது. சிவசக்தி தரிசனம் வேண்டி பிரம்மா கைலாயம் மற்றும் திருத்தல யாத்திரை செல்ல எங்கும் சிவகலைகள் மட்டும் இருப்பதையும் தேவியின் கலைகள் இல்லாததையும் கண்டு காமாட்சியிடம் வந்து பிரார்த்திக்கிறார். மீண்டும் தேவியின் கலைகளை எல்லா திருக்கோவில்களிலும் பிரதிஷ்டை நீயே செய்வாய் என்று பிரம்மாவுக்கு கட்டளையிட அன்னையின்